ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. நான் உன்னை அழைக்கின்றேன், விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உன் காலடி இந்த மண்ணை மிதிக்கிறதோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும் நேரம் வந்து விட்டது. நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது. வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு போகப் போகிறேன். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். என்னுடைய வார்த்தைகளை நினைவில் ஏற்றிக்கொண்டு செயல்படுபவன் விலைமதிப்பற்ற மகிழ்ச்சியை நிச்சயம் அனுபவிப்பான். உன்னுடைய குறிக்கோளில் நீ உறுதியாக இரு. அதை பலவீனமாக்க உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் எண்ணம் செயலில் உறுதியாக இரு குழந்தையே. தன்னம்பிக்கையோடு துவங்கு. உனக்கு ஒரு துணையாக உன் தந்தையான நான் இருக்கின்றேன். மனதில் உள்ள குழப்பங்களையெல்லாம் எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் குழந்தையே. என் மீது நம்பிக்கையோடு இருப்பவர்களை நான் என்றுமே கைவிடமாட்டேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. நான் உன்னோடு இருக்கிறேன் குழந்தையே, கவலைப்படாதே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் தந்தையான நான் இருக்க பயம் எதற்கு உனக்கு? உன் காலம் வரும் வரை நீ பொறுத்து இரு. உனக்கு திரும்ப திரும்ப வலியுறுத்துகிற ஒரே விஷயம், கஷ்டம் என்பது உனக்கு மட்டும் நிலையானது அல்ல. உலகில் பிறந்த எல்லோரும் பல சூழல்களில் அனுபவிக்கப்பட வேண்டிய ஒன்று அது. அதை வாழ்வில் சமாளிக்க தெரிந்தவர்கள் விதியை இறைவனருளால் மாற்றி வாழ்க்கையில் உயர்ந்தார்கள். இதனால்தான் நான் உன்னை கவலை கொள்ளாதே, இந்த நிலை நிச்சயமாக மாறும் என்று கூறுகிறேன். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் நம்பிக்கையின்றி எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். பயந்து தளர்ந்து தன்னம்பிக்கை இழந்தவர்கள் தோற்று போவார்கள் குழந்தையே. வாழ்க்கையில் ஜெயிப்போம் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. இன்று இல்லை என்றாலும் நாளை நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உள்ளத்தாலும் உடலாலும் நீ ஓய்வின்றி உழைக்கிறாய். அதற்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும். நீ வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். உறக்கச் சொல், இந்த உலகமே உனக்குத்தான். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். உன் தந்தையான நான் அனைத்தும் அறிந்தவன். உன் மனதில் உனக்காகவே வாழ்கின்றேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம், ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு துயரங்கள் என்று நீ கவலைப்படாதே. நீ இப்படி சொல்வதையும் எண்ணுவதையும் முதலில் விடு.
உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே குழந்தையே. இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். உன் தந்தையான நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி அனைத்து வளங்களும் வெற்றிகளும் உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. வெற்றிகள் குவியப் போகிறது. நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையப் போகிறது. என்னை நம்பி இருப்பவர்களோடு நானும் எப்போதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்ந்திருப்பாய். உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு இருக்கிறது. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை, என் குழந்தையே, என் தங்கமே, உனக்கான ஆறுதலை நீ அடுத்தவர்களிடம் தேடாதே. உன் கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான். உன் வலியும் வேதனையும் அடுத்தவர்களுக்கு கிடையாது. அது அவர்களுக்கு வெறும் கதைதான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்கபலமாக உன் தந்தையான நான் இருப்பேன். உன் தந்தையான என்னிடம் நீ உன் வாழ்க்கையை இலகுவாக்கித்தா என்று கேட்கவில்லை. என்னிடம் நீ இறந்து கேட்பது உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ள வலிமையை தா என்றுதானே கேட்கிறாய். உனக்கான வலிமையை நான் தருவேன். அதை எதிர்கொள்ளும் சக்தியையும் நானே இருந்து உனக்கு வழி நடத்துவேன். உனக்காக நான் இறங்கி வந்திருக்கிறேன். என்ன குழந்தையே, சௌக்கியமா? என் சௌக்கியத்தை நீதான் பார்த்து கொண்டிருக்கிறாயே பாபா என்கிறாயா? எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும்? இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாய். சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கின்றாய். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து சோர்வை தருகிறது. உன் முகம் வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கின்றாய். சொல்ல முடியாது தவிகிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். உதவிக்கு யாரும் இல்லை, புரிந்து கொள்வார் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் நான் இருக்கிறேன். ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும் பொழுது தன் மகள் நிர்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்வானா? உன்னோடு உன்னில் நானும் அழுகின்றேன். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகிறான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிட தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி தருவேன். கூடிய விரைவில் உன் பண தேவை அனைத்தும் பூர்த்தியாகும். இதுவரை நீ செய்த பாவங்களை மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். பயப்படாதே, கலங்காதே, எல்லளவும் கலங்காதே. நீ எதை என்னிடம் முழு மனதோடு பக்தி என்னும் கண்ணீர் சிந்தி வேண்டிக் கொண்டாயோ அதை நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நிரந்தரமற்ற உறவுகளின் மேல் நீ அளவு கடந்த நம்பிக்கை வைத்துள்ளாய். அவரே உன் வாழ்க்கை, அவரே உன் செயல் என தனிப்பட்ட ஒருவரின் அன்புக்காக நீ ஏங்கி தவிக்கிறாய். அது இயல்புதான். எப்பொழுதுமே நிலையற்றவைகளின் மீதுதான் நமக்கு அதீத அன்பு வரும். உன் எண்ணங்களை திசை திருப்பு. இன்று உன் மீது இருக்கும் அன்பு நாளடைவில் மாறவும் செய்யலாம். உனக்கு பதில் வேறு ஒருவர் அந்த இடத்தை பூர்த்தி செய்யலாம். அப்பொழுது நான் கூறுவது உன் நினைவுக்கு வரும். நான் ஒருவனே நிலையானவன் என்றும் என் அன்பு நிஜமானது என்றும் நடந்தவைகளை மறந்துவிட்டு உன் அன்பை என்மேல் திருப்பு. உன் மனம் முழுவதும் என்னையும் என் நாமத்தையும் நிரப்பு. யார் உன்னை விட்டு சென்றாலும் என் அன்பு முழுவதும் எப்பொழுதும் உனக்கே. உனக்கான ஒரு சிம்மாசனம் என் இதயத்தில் எப்பொழுதும் உண்டு. உன் வீடு தேடி நான் வந்துவிட்டேன். இனி ஒவ்வொரு நல்ல விஷயமாக உன் வாழ்வில் நடக்க ஆரம்பித்துவிடும் குழந்தையே. துன்பங்கள் எல்லாம் தொலையப் போகிறது, இன்பங்கள் பெருகப் போகிறது. வருகிற செவ்வாய்க்கிழமையன்று ஒரு அற்புதம் உன் வாழ்வில் நிகழப்போகிறது. உன் வாழ்வில் இனிமேல் மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி ஆரம்பிக்கப் போகிறது. நீ செய்தது தவறு என்று நீ உணர்ந்த நொடியே என்னால் நீ மன்னிக்கப்பட்டு விட்டாய். உன்னை நோக்கி என் கரங்கள் உனக்காக வருகிறது என்றால் அது உன்னிலும் உன்னை சுற்றியும் உள்ள தீய எண்ணங்களையும் தீய நட்பு உறவுகளையும் களைந்து உன்னை பரிசுத்தப்படுத்தவே என்பதை நீ உணர்ந்து கொள் என் குழந்தையே. எதிலுமே நம்பிக்கை இழக்காதே. உன் எல்லா சுமைகளையும் என் மீது சுமத்திய பிறகு மீண்டும் ஏன் அதையே நினைத்து வருத்தம் கொள்கிறாய்? உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ போகும் வாழ்க்கை பாதையில் மிருகங்களை விட மோசமான மனிதர்களை சந்திக்க நேரிடும். அவர்களைக் கண்டு நீ அஞ்சாதே. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். உன் இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு நான் துணை நிற்கின்றேன். வெற்றி உனக்கு நிச்சயம் குழந்தையே. உன் மீது வீண் பழி விழுந்தாலும் நீ கவலைப்படாதே. அவர்கள் அனைவரும் உன்னை வீழ்த்த வேண்டும் என்றே நினைக்கிறார்கள். அவர்கள் முன் உன்னை வெற்றி பெற வைத்து கம்பீரமாக நிற்க வைக்கவே நான் போராடி கொண்டு இருக்கிறேன். அதனால் நம்பிக்கை இழந்து கலங்காதே. என்னால் இதை செய்ய முடியாது என்று எந்த ஒரு காரியத்திலும் நீ நம்பிக்கை இழக்காதே. உன்னை வழி நடத்த உன் அப்பா நான் இருக்கும்போது வீணான கவலை எதற்கு உனக்கு?
உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன் அம்மாவாக நான் என்றும் துணை இருப்பேன். பிரச்சனைகள் வரும்போது நீ துவண்டு விடாதே. தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நீ நம்பிக்கையோடு செய். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். அவரவருடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இந்த உலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதற்கெல்லாம் நீ அஞ்சக்கூடாது. அதே போல தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர் எல்லோர் மீதும் சந்தேகப்படாதே. நம்பிக்கையோடும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்விலிருந்து விலகும்படி அவர்களின் தீய செயல்களை அதை செய்துவிடும். அதனால் நீ அமைதியாக இரு. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போக வேண்டும். எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்துக்கொள். உன்னை ஒருவர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் பேரிழப்பிற்கு அதுவே வழிவகுக்கும். கவலை கொள்ளாதே குழந்தையே, இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். என்னுடைய நாமம் மலை போன்ற பாவங்களை அழிக்கும். என் நாமம் கோடிக்கணக்கான தீய நாட்டங்களை நாசம் செய்து நிர்மூலமாக்கும். என் நாமம் காலனின் கழுத்தை நெரிக்கும். இவ்வளவு மகிமையுள்ள என் நாமத்தின் மீது ஆர்வத்தையும் ஆசையையும் அன்பையும் நீ வளர்த்துக்கொள். எதிர்பாராமல் நாக்கில் தோன்றினாலும் என் நாமம் தன்னுடைய பிரபாவத்தை வெளிப்படுத்தும். உன்னை பரிசுத்தமாக்கிக் கொள்ள என் நாம ஜபத்தை விட சுலபமான வழி வேறு எதுவும் இல்லை. என் நாமத்தை தியானம் செய்வதற்கு நீராடல் தேவையில்லை. நாமம் சடங்குகளுக்கும் சாஸ்திரங்களுக்கும் உட்பட்டதல்ல குழந்தையே. எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் என் நாமத்தை நீ ஜெபித்து வா. படிப்படியாக உனக்கு முன்னேற்றம் வரும். நீ என்னை காண வந்தாய், மௌனமாக தரிசித்தாய். எதுவும் வேண்டும் என்று நீ கேட்கவில்லை. உன் கண்களில் ஆனந்த கண்ணீர், மனதில் சிறு புன்னகை. அமைதியாக என்னை பார்த்து உனக்கு என்ன நன்மை எனக்கு செய்ய தோன்றுகிறதோ அதை உன் விருப்பப்படி செய் என்று நீ கூறிவிட்டாய். நிச்சயமாக உன் கனவுகளை நிறைவேற்றுவதில் நான் துணை செய்வேன். அது என்னவென்று நீ கூற வேண்டாம் குழந்தையே. ஆனால் அது விரைவில் நிறைவேறும். அப்போது நீ என்னை பற்றி உணர்ந்து கொள்வாய். நீ நீண்ட காலம் நலமோடு வாழ்வாய். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உன் வாயிற்கதவை தட்டும்.
எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், ஆனால் முடியவில்லை. உன்னை பற்றி இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்களே ஒரு முக்கிய காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கின்றார்கள். என் அனுமதியின்றி என் செல்வங்களை யாராவது தொட முடியுமா? வேறு யார்தான் செய்வது? என்னதான் காரணம் என்று யோசிக்கிறாயா? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கின்றாய். இதை தவிர உனக்கு எதிலுமே நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு ஆச்சரியமாக நீ பார்ப்பாய்.